Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான இட்லி மாவு வச்சு கொழுக்கட்டை வந்து வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப குறைவான நேரத்தில் செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடான பிறகு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு பொரிஞ்ச பிறகு அதில் கொஞ்சமாக பச்சை கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே செவக்க வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்த பிறகு, ரொம்ப செவக்க தேவையில்லை, லைட்டாக செவந்த பிறகு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கலாம். அதுவும் நல்லா வதங்கின பிறகு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். முழுசாக போட்டால் கருவேப்பிலை நல்லா இருக்காது, அதனால் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா என்ன செஞ்சுக்கலாம், அந்த எண்ணெயிலே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதனோட பச்சை வாசனை போன பிறகு அதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப செவக்கெல்லாம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக அதனோட பச்சை வாசனம் போகிற அளவுக்கு வதக்கினாலே போதுமானது. கடைசியாக கொஞ்சமாக வந்து மல்லி இலை சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு கப் அளவுக்கு வந்து நான் வந்து இட்லி மாவு எடுத்து சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். புளிக்காத இட்லி மாவு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அது நல்லா வரும். புளிச்சா அது நல்லா இருக்காது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாவு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவு மிக்ஸ் பண்ண பிறகு அதில் கொஞ்சமாக வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேவையான அளவு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு எல்லாத்தையும் நம்ம கொழுக்கட்டை பிடிக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம், பிடிச்சிக்கலாம். கையில் எண்ணெய் தடவுறனாலும் தடவிக்கலாம், தடவாமலும் பிடிக்கலாம். நல்லா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து வரும். எல்லா மாவையுமே நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டை என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா ரெடி பண்ணி பிளேட்டில் எடுத்து அடுக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிடலாம். தண்ணி சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி கொதித்த பிறகு அதில் நம்ம இட்லி தட்டை வச்சு எல்லா கொழுக்கட்டையும் அடுக்கி வச்சிடலாம். அடுக்கிட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது வந்து ஆல்ரெடி வெந்து தான் இருக்கும், ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. ஒரு 5 to 7 minutes வந்து இது வெந்தாலே போதுமானது. வெந்து பாருங்கள், இப்போ மூடியெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய கொழுக்கட்டை வந்து ரொம்ப ரொம்ப ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இட்லி மாவில் செஞ்சதுங்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.